வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Zydus Lifesciences. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷனை பார்க்கும்போது கரண்ட்ல இருக்கக்கூடிய பியும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, இது அண்டர் வேல்யூ அப்படிங்கிற லெவலில் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்களோட கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலான பிஇ இருபத்தி அஞ்சுக்கும் பிபி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சையும் நெருக்கி வந்திருக்கிறாங்க. சப்சிக்வெண்டா இவங்களுடைய இபிஎஸ் லெவல் அட்ஜஸ்ட் ஆகும்போது இது ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இது Q four result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்சியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதில் பேலன்ஸ் ஷீட்ல நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் இருபத்தி ஏழு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இருபது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் பதினேழு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினெட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பத்தொன்பதுக்கு மேலேயே இருக்கு. நல்ல ஹை மார்ஜினை மெயின்டைன் பண்றாங்க. கரண்ட் இபிஎஸ் இப்ப நாற்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. ஆனுவலைஸ்டு இபிஎஸ் நாற்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் அப்ராக்சிமேட்டா ஏழு ரூபா கூட. ஸோ இப்போ இந்த ரெண்டு குவார்டரா அவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறாங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இதுல வந்து பத்து வருஷத்து டேட்டா இருக்கும். அதுல வந்து இவன் நாற்பத்தி நாலு புள்ளி ஆறுங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஹை வச்சிருக்கிறான். இப்ப அதை பிரேக் பண்ணியிருக்கிறான். சப்சிக்வெண்டா இவனோட இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல புஷ்அப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. ரெவென்யூ பதினாறு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஒரு நூற்றம்பது கோடி ரூபா கிட்டக்க ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா நாற்பது பைசா கூடி பதினோரு ரூபா அறுபது பைசான் இருக்கு.
அதே சமயத்துல இபிஎஸ் ஓட டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட பாயிண்ட் எயிட் குறைஞ்சு நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் கம்மி, கிட்டத்தட்ட பாயிண்ட் எயிட் கம்மியா இருக்கு, நாற்பத்தஞ்சு புள்ளி ஏழு. அப்ப இது டிக்ரீஸ் ட்ரெண்டுன்னு எடுத்துக்கிறதா இல்லாட்டி அடுத்த குவார்டருக்கு இவன் மேலே ஏறுவான்னு எடுத்துக்கிறதா அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கு. இப்ப நம்ம பேட்டர்ன் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுவோம். மார்ச் மாசத்தை காட்டிலும் ஜூன் மாசத்துக்கு ரெவென்யூ கூடுது, நெட் ப்ராஃபிட் கூடுது, இபிஎஸ் கூடுதா என்னங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். இப்ப மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பன்னெண்டு புள்ளி நாலுன்னு எடுத்திருந்த இபிஎஸ் லெவலை வந்து பத ஜூன் மாசத்துக்கு பதினாலு புள்ளி ஏழுன்னு எடுத்திருக்கிறான். அப்ப ரெண்டு ரூபா கூடியிருக்கிறான். நான் வந்து தோராயிரமா சொல்றேன். அதே மாதிரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவனோட இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மூணு இருந்தது, ஜூன் மாசத்துக்கு பத்து புள்ளி எட்டுன்னு ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஏழு பாயிண்ட் ஏழு ரூபா வரைக்கும் அவன் கூடி இருக்கிறான். அவனோட பர்சன்டேஜே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருநூத்தி அறுபத்தி ஆறு பர்சன்டேஜ். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மார்ச் மாசம் நாலு ரூபான்னு எடுத்தவன் வந்து ஜூன் மாசத்துக்கு அஞ்சு ரூபா இருபது பைசான்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கான். கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் அது. அப்ப நமக்கு ஒரு பேட்டர்ன் செட் ஆகுது. இதுல கிளியரா நமக்கு புரிய வருது. மார்ச் மாசத்தை காட்டிலும் ஜூன் மாசத்துக்கு கூட எடுக்கிறான் இபிஎஸ் அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. இப்பவும் அதே மாதிரி இவன் பதினாலு புள்ளி ஏழுங்கிறத தாண்டி அவன் கூட எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து மேல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கான போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்ப இந்த பேட்டர்ன் இருக்குன்னாக்க இதை நோக்கியும் கூட மார்க்கெட் பிரைஸ் மேல ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம வந்து கருத்துல வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டை குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ இருநூத்தி முப்பத்தி ரெண்டு, ஃபேர் பிரைஸ் நானூத்தி தொண்ணூறு, கரண்ட் பிரைஸ் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ரெண்டுன்னு இருக்கு. இதுவும் நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டான ரெண்டு புள்ளி அஞ்சுங்கிறத நெருங்கி இருக்கு. அப்ப இவன் அதிரி புதிரியான ரிசல்ட் எடுத்து இபிஎஸோட டிடிஎம் லெவலை இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு கொஞ்சம் நல்லா உயர்த்தி கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா இது ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். டிக்ரீஸ் ட்ரெண்டோ ஸ்டாக்னேட்டோ ஆச்சுனாக்க கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இது வந்து நமக்கு லாஜிக்கலா. அதே சமயத்துல மார்க்கெட்டர் இவங்க வந்து எல்லாரும் போலையும் முப்பது நாற்பது பிஇ எல்லாம் எடுத்துட்டு போகணும்னு நினைச்சாங்கன்னா எப்ப வேணாலும் எடுத்துட்டு போகலாம். பட் இப்ப இருக்கக்கூடியதுல நமக்கு லாஜிக் நமக்கு என்ன செட் ஆயிருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப ஏபிஎஸோட டிடிஎம் நாற்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினொன்னு புள்ளி இருபத்தி அஞ்சு. அதோட ஆவரேஜ் இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா பதினாலு புள்ளி ஒன்னு, அதை காட்டிலும் பதினாலு புள்ளி ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு மூணு ரூபா கிட்டக்க கம்மியா வருது. அதனால இது வந்து மேல உடைச்சு போகுமா, பிரேக் பிரேக் அவுட் கொடுக்குமா அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு.
அதே சமயத்துல இங்க வந்து நம்ம பார்த்தோம்னாக்க கியூ ஃபோர் வந்து பதினொன்று புள்ளி ஆறு, இது ஆவரேஜ் பதினொன்று புள்ளி இருபத்தி அஞ்சு. இது ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு பாயிண்ட் ஃபோர் தான் வித்தியாசம் இருக்கிறதுனால மைட் பி இது வந்து நமக்கு வந்து அந்த பிரேக் அவுட்டுக்கான அந்த லெவல் லெவல் வரைக்கும் ரீச் பண்ணிட்டோ இல்லாட்டி அதுல ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்குமோ ரீச் பண்ணிட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டுக்காக உட்காந்துருப்பாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பேட்டர்ன் வந்து இரநூறு பர்சன்ட் முந்நூறு பர்சன்ட் பேட்டர்ன்ல வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த மாதிரி இரநூத்தம்பது பர்சன்ட்லாம் இப்போ கூடுச்சு அப்படின்னு சொன்னா இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் அதோடைய ப்ரொஜெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தா நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு இதோட பிரைஸ் ரேஞ்சாகவும் இதோட மிட் பாயிண்ட் எண்ணூத்தி பதினெட்டாவும் இருக்கு. கிட்டத்தட்ட இவன் இப்ப அந்த ரேஞ்சில் தான் நின்றுட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்ப இங்கே என்ன நடந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். நம்ம ப்ரைஸை ஓவர்வியூ பண்ணிடுவோம். நான் எஸ் ஒன்லேருந்து ஆர் ஒன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். எஸ் ஒன் அறுநூத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுநூத்தி எழுபத்தி ஒன்று, பிபி ஜோனுடைய பாட்டம், பிபியோட பாட்டம் எழுநூத்தி எழுபத்தி மூணுலேருந்து எழுநூத்தி தொண்ணூற்றி மூணு, பிபி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, பிபியோட டாப் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி எழுபத்தி எட்டு, ஆர் ஒன் ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு. இப்போ இவனுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். நம்ம வந்து இந்த சைடு மார்ச் மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் இவன் ஹைட்டுங்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு கிட்டக்க வச்சிருக்கிறான். ஓரளவுக்கு இதில் நார்மலைஸ்டு ஹைட்டுன்னு பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஆயிரம் அந்த ரேஞ்சுக்குள்ள அவன் வச்சிருக்கிறான். இப்போ அந்த ரேஞ்ச் வரைக்கும் டச் பண்ணிட்டு அப்படியே நின்றுகிட்டு இருக்கிறான். இப்போ மார்க்கெட்டர் வந்து நம்ம பார்த்த மாதிரியே பேட்டர்ன் பேட்டர்ன் மேலே பேட்டர்ன் வரும்னு நம்பினாங்க அப்படின்னு சொன்னா மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி இதோட பிபி வரைக்கும் வந்து கரெக்ஷன் எடுத்துட்டு இங்கனக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க வேண்டியது. ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தாங்கன்னா மேலே எடுத்துட்டு போக வேண்டியது, சொதப்பினாங்கன்னா கீழே எடுத்துட்டு வர வேண்டியதா இருக்கும். தகவல் நமக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.